என்னமோ பண்ணுங்க. நான் கமாண்டர் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். அப்புறமேட்டுக்கு லைவ் போடுறேன், சரிங்களா? பாய். அப்புறமேட்டுக்கு வரேன்.
வருது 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 வருது. போயிட்டு இங்கே பாரு.
என்ன வருது?
இல்லை இல்லை,
மலையில் ஏறும்போது சாமான்லாம் இதுலேயே இருக்குமா?
வச்சு கட்டிக்கணும்.
கட்டிட்டு போயிடுவீங்களா?
முக்கியமானதை நம்ம கையில் எடுத்துக்கணும்.
ஆ, வரும்போது வண்டியில் உட்காந்து போயிடுவீங்க. மோட்ரு.
ஆ, மழை பெய்யுது. மழை தூருது.
ஆனால் மழை ஒம்பது நாளைக்கு வெயில் அடிக்காதான் சொல்லியிருக்காங்க. நமக்கு நேரம் நல்ல நேரம்,
நல்லா இல்லையா? அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டே நடந்து போயிட்டே இருக்கான்.
வெயிலே வரல. ஒம்பது நாளைக்கு சூரியன் மறைஞ்சிருச்சான்.
அது போட்டு கியர் போட்டோம், வண்டி உருண்டு போயிருங்க.
தடுக்கி அதுக்குள்ளே போயிடுறேன்.
பாருங்க.
ஆமாம், இங்கே நின்று என்ன செய்ய? இங்கே வருங்க நம்ம தம்பியை. ஹாய் சொல்லுப்பா. வருஷம் வருஷம் உன்னை பார்க்குறோம்ல, அடுத்த வருஷம் இங்கே தானே வேலை? உங்கள் ஊர் நிலக்கோட்டையா? சரி சாமி, ஓ போயிடுவா நடந்து. வந்துட்டேன், தப்பிச்சேன் பொழைச்சேன்னு மாறி வந்துட்டேன். சரிங்களா? மாறி வந்துட்டேன் இங்கிட்டு. அவங்க எல்லாருமே அங்கே இருக்காங்க. இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். காலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க. காலை வணக்கம். தனுஷ் அண்ணாவே சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? மீனா நீ சொல்லு, என்ன நடக்குதுன்னு எனக்கிட்ட சொல்லு. ஏதாவது தப்பாக நடந்துச்சுன்னா சொல்லு, எல்லாத்தையும் ஊருக்கு போக சொல்லிடுவான். சொல்லு மீனா, நீ தான் இப்போ டிமிட்ரியெல்லாம் காணோம், நீ தான் இப்போ டீம் தலைவர். எல்லாத்தையும் போட்டு தள்ளு. பாட்டி டேட்டா கேளு. வாங்க வாங்க தனுஷ் மாம்ஸ் வாங்க. Stephen Stephen I love you செல்லக்குட்டி. ஆ, மீனா சொல்லியிருக்கீங்க, நீங்கள் யார் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட பாட்டு பாடுது லைவ் அவங்கள்ட்ட போட முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெயின் போகுது பாருங்க. ஜிகிடி தோஸ்து.
போயிட்டு ஓகே. இங்கிட்டு பாட்டு பாடுறாங்க, பாட்டு போடுது ரேடியா. அமர்த்தணும், அங்கிட்டு அமர்த்தணும். சரியா? நம்ம சிலுக்கு லைவில் ஒரே ஸ்பேனர் சண்டை, ஒரே ஸ்பேனர் சண்டை. சிலுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, எல்லாருடைய ஸ்பேனர்ஸ் எடுத்து விட்டாங்க. அவங்கனாலே சமாளிக்க முடியல. நான் ஒரு மெண்டல் ஆயா, ஆ மெண்டல் ஆயா. தேவையில்லாதெல்லாம் எதுவும் பண்ண வேணாம், கொஞ்ச நாளைக்கு பொறுப்போம். இன்னும் இப்போ இது வியூவர்ஸே போகலை என் வீடியோ. கௌதமன் ரயில் வந்து என்னை ஏற்ற போகுதா? ஏதாவது ஒரு நல்ல முடிவு வரட்டும். என்ன சார் சொல்கிறீங்க? ஒன்று கேளுங்க. முருகப்பா கோயிலுக்கிட்ட குழந்தை முருகப்பர் கோயில். சரி, இங்கிட்டு வந்து பாட்டு பாடுது. பாட்டு பாடினா லைவ் போட முடியாது. சரிங்களா? நான் போயிட்டு வரேன் எல்லாத்துக்கும்.